வணக்கம், கேஆர்எம் என்டர்பிரைஸ்லேருந்து மோகனரங்கன் பேசுகிறேன். நம்ம வந்து பார்த்தோன்னா நாட்டு மூலிகைகள் வந்து பார்த்தோன்னா தயாரித்து கொடுத்துட்டு வரோம். நோய் வந்த கோழிங்களுக்கும் சரி, நோய் வர்றதுக்கு முன்னாடி கொடுத்தாலும் சரி, நோய் வர்றதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா நோய் வராது, வந்த கோழிங்களுக்கு கொடுத்து சரி செய்ய முடியும். ஸோ நம்மக்கிட்ட வந்து பிரதர் ஒருத்தர் ஜூன் பதினெட்டு வந்து பார்த்தோன்னா பொருள் வாங்கியிருந்தார். இம்யூனிட்டி பூஸ்டரும் காஃப் சிரப்பும் வாங்கியிருந்தார். பட் அதை யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நோய் வந்ததுக்கப்புறம் கொடுத்து எப்படி ரெடி பண்ணாருன்றதை தான் இந்த வீடியோலையும் ப்ளஸ் ஆடியோவும் கொடுத்துருக்காரு. பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பண்ண வச்சுருவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சண்டை சேவல் வளர்க்குறவங்களுக்கு, கோழி வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இந்த சேவல் தான் இந்த வருது பார்த்தீங்களா, இந்த சேவல் தான் பாதிக்கப்பட்ட கோழி, வெள்ளை கழிச்சினால பாதிக்கப்பட்டு இருந்துச்சு. ரெண்டு நாள்ல மருந்து கொடுத்து ரெடி பண்ணியிருக்காரு. இப்போ நல்லா இருக்குது, ஆக்டிவாக இருக்குது, அதே சமயத்தில் கூவுது, நல்லா தீனியுமே எடுத்துக்குது அப்படின்னாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்றதையும் நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வெள்ளைக்காய்ச்சல்னால இருந்த கோழிகள் நிறைய. ஸோ அதை தடுக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் மெடிசன் இது. தைரியமாக எடுத்து யூஸ் பண்ணலாம் நீங்கள்.
பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் ஜூன் மாதம் வந்து இது வாங்கியிருந்தேன். ஜூன் பத்தொம்போதோ பதினெட்டோ நினைக்கிறேன். அப்போ வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். வாங்கி வந்து அதை நான் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு இங்கே காடையும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால காடை பண்ணையிலே ஒர்க் அதிகமாக இருக்கும், வெளியில் லைனுக்கு போயிடுவேன் அப்படின்றதுனால யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கு வந்து நோய் வந்திருந்த டயத்தில் என்கிட்ட வேறு மெடிசன் இல்லை. டக்குன்னு பார்க்கும்போது ஒரு இதில் வந்து வச்சுருந்தது ஞாபகம் இருந்துச்சு. சரி ஓகே இதை யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவலை வந்து செப்பரேட் பண்ணி அதுக்கு மார்னிங் ஒரு two point five M L, evening ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் சொல்லி ஒரு நாளைக்கு மூணு டைம் கொடுத்தேன். மா மார்னிங், ஆஃப்டர்நூன், ஈவினிங் மூணு டைம் வந்து கண்டினியூஸாக ரெண்டு நாள் கொடுத்தேன். மூணாவது நாள் கூட கொடுக்கல. ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா ஃபீட்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சுது. மூணாவது நாள் நல்லா எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிருச்சுது. ஸோ இன்னையிலேருந்து சேவல் பார்த்தீங்கன்னா சூப்பராகிருச்சு. இந்த அளவுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஓகே நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கியிருந்தது. நல்லா இருக்குது ப்ரோ, நிஜமாவே வந்து பெஸ்ட்டான ப்ராடக்ட் தான்.
பிரதருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அதை இவ்வளோ நாள் கழித்து வீடியோ எடுத்து அமிச்சு அதுக்கு இது மாதிரி ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னது ரொம்பவே அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இது மற்றவங்களுக்கும் போய் சேரணும். இந்த வீடியோ நான் ஆடியோ யூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டேன். தாராளமாக பண்ணுங்கள், மற்றவங்களும் இது யூஸ் பண்ணட்டும், வெள்ளைக்காய்ச்சல்னால இறந்த கோழிகள் நிறைய, ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அவருக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.